அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Pandi Durai. நான் லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் ஆகி இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் V A O work பண்ணுறேன். என்னுடைய மார்க் நூற்றி எழுபத்தி ரெண்டு கொஷின்ஸ்க்கான இரநூத்தி ஐம்பத்தெட்டு மார்க் எடுத்திருந்தேன். என்னோட லாஸ்ட் எக்ஸாமுடைய பிளானையும் இந்த எக்ஸாமோட பிளானையும் நான் சொல்கிறேன். நான் தமிழில் பிளான் பண்ணியிருந்தது நைன்ட்டி கொஷின்ஸ், நைன்ட்டி ப்ளஸ் இருந்துச்சுன்னா நம்மளால் சேஃபாக இருக்க முடியும்னு யோசித்தேன். அடுத்தா வந்து பார்த்தோன்னா வந்து மேக்ஸில் வந்து இருபது கொஷின்ஸ் இருந்ததுன்னா நம்மளால் சேஃபாக ஜிஎஸ்ல ப்ளே பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஸோ தமிழில் தொண்ணூறு ப்ளஸ் த மேக்ஸில் இருபது, இது எடுக்கிறப்ப நமக்கு வந்து நூற்றி பத்து மார்க், நூற்றி பத்து கொஷின்ஸ்க்கான மார்க் எனக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இங்கே நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு மார்ஜின் அப்படின்னா நூற்றி எழுபது கொஷின். நூற்றி எழுபது கொஷின் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறது உறுதி பண்ணிக்கலாம். அப்போது அதில் எனக்கு இப்போ தேவைப்படக்கூடிய மீதி அறுபது கொஷினை கொடுக்கறதுக்கு எனக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஏரியான்றது இருந்தது. ஸோ இது என்னுடைய பிளான். ஆனால் இப்போது இந்த தமிழ் அண்ட் மேக்ஸ் நல்லா பண்ணுறவங்க இதை தாண்டி நம்ம தொண்ணூறையும் தாண்டி அதிகமாக எடுக்கிறப்போ, ஒரு தொண்ணூற்றி அஞ்சு எடுக்கிறப்போ, ஆல்சோ மேக்ஸில் வந்து இன்னும் சூப்பராக ஒரு இருபத்தி மூணு கூட போடுறாங்கன்னு வச்சுப்போம், அவங்களால நூற்றி பதினெட்டு கொஷின்ஸ் அவங்களால அடிச்சிட முடியும். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாத அளவு கூட நிறைய கேட்பாங்க. பட் தமிழையும் மேக்ஸையும் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஓல்ட் அண்ட் நியூ, ஆல்சோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸ் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும், கண்டிப்பாக நம்மளால் நூற்றி பத்து கொஷின்ஸு மார்ஜின்றதை கண்டிப்பாக தொட்ட முடியும். இதை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் இங்கே எடுக்கக்கூடிய மார்க்கை அதோட இதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே குறையுது அப்படின்னா நமக்கு தமிழும் மேக்ஸும் காப்பாற்றி கொடுத்துரும். நமக்கு தெரிஞ்ச விஷயம் இதுதான் வருதுன்னு தெரியுதுன்றப்போ அதில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். தமிழ்லையும் மேக்ஸ்லையும் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணால் இதை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, இதில் நான் எடுத்தது வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நான் ஒரிஜினலாக போட்டு வந்து தமிழில் வந்து தொண்ணூற்றி ஒன்று தான் எனக்கு வந்தது. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று தான். டோட்டலாக சேர்த்தா ஒரு நூற்றி பன்னெண்டு கொஷின்ஸ் தான் வந்து என்னால் அடிக்க முடிஞ்சது. ஸோ இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு கொஷின்ஸில் நூற்றி பன்னெண்டுனா எனக்கு ஒரு அறுபது கொஷின் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து கிடச்சிது. ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து எனக்கு வந்து போயிடுச்சு. ஆனால் எனக்கு தேவையான அந்த மார்ஜின் மார்க்கை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டில் என்னுடைய ப்ரியாரிட்டி என்னவா இருந்தது, இவங்களோட எப்போ இருக்க ட்ரெண்ட் என்னவா இருக்குன்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட்டில் நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்த யூனிட்ஸ் வந்து பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் பாலிட்டி கொடுத்தேன். ஏன்னா வந்து அதற்கு முன்னாடி இருந்த எக்ஸாம்ஸில் வந்து பாலிட்டியோட கொஷின்ஸ் அதிகமாக கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போவுமே அதிகமாக கேட்குறாங்க. பாலிட்டி பத்து கொஷின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து ஐஎன்எம் ப்ளஸ் ஹிஸ்ட்ரி. ஐஎன்எம்மும் ஹிஸ்ட்ரியும் பார்த்தோன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கொஷின். ஹிஸ்ட்ரியோட ஏரியா கொஞ்சம் டவுனாக இருந்தது, ஐஎன்எம்மோட ஏரியா அதிகமாக இருந்தது. ஐஎன்எம்மோட ஒரு பகுதியாக தான் இதுக்குள்ளேருந்து நிறைய கொஷின்ஸை யூனிட் எயிட்லேருந்து பிரித்து வர கேட்டிருந்தாங்க. தமிழகம் தொடர்பான விஷயங்களை யூனிட் எயிட்டில் கேட்டிருந்தாங்க. அதனால் இதை நம்ம படிக்கிறப்போ இந்த ஏரியாவும் நமக்கு கவர் ஆச்சு. ஹிஸ்ட்ரிலையும் தமிழக ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக அந்த யூனிட் எயிட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அதனால் வந்து இந்த இந்த பகுதி படிக்கிறப்ப எனக்கு வந்து டோட்டலாக சேர்த்து ஒரே ஏரியா மாதிரி தான் நமக்கு வந்து ஃபீல் ஆகும்.
ஸோ இதில் வந்து ஐஎன்எம் ப்ளஸ் ஹிஸ்ட்ரி இது சேர்ந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கொஷின், நாம அதில் ஒரு பதினோரு கொஷின் எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அடுத்து யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வந்து டோட்டலாக ஒரு பத்து கொஷின்ட்ட கேட்குறாங்க. அதில் நம்ம ஒரு எட்டு கொஷின்ட்ட பிளான் பண்ணால் போதும். ஸோ இப்போ நமக்கு இந்த நாலு ஏரியா ஸ்ட்ராங்காக படிக்கிறப்பே நம்மளால் ஒரு பத்தொம்போது இருபது இருபத்தேழு கொஷின்ஸ் வந்து எடுத்துட முடியுது இந்த ஏரியாவிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து யூனிட் நைனு, இதில் மேக்ஸிமம் பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்பான தகவல்கள் தான் அதிகமாக கேட்குறாங்க. தமிழக அரசின் நலத்திட்டங்கள் அந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு கொஷின்ட்ட வந்து வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா அது பத்து கொஷின் கேட்குறாங்க, நம்ம அதில் ஒரு எட்டு கொஷின் பிளான் பண்ணிட்டா போதுமானது. அடுத்து சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் போன தடவை பார்த்தீங்கன்னா சயின்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வழக்கமாகவே எப்போவுமே குரூப் ஃபோர்னா சயின்ஸோட இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், போன தடவையும் இருந்தது. அதில் எட்டுலேருந்து பத்து கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க. இந்த தடவை ஃபாரஸ்ட் எக்ஸாம் வேறு உள்ளே வர்றதுனால கண்டிப்பாக ஒரு பத்து ப்ளஸ் ஒரு பன்னெண்டு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம், பன்னெண்டு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். ஸோ அதில் நமக்கு ஒரு எட்டு டு பத்து அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு எட்டு எடுத்தால் போதுமானது. அடுத்து வந்து ஜாகிரஃபி ஆறுலேருந்து எட்டு கொஷின் கேட்குறாங்க. அதில் நம்ம ஒரு மினிமம் மார்க்காக ஒரு அஞ்சு மார்க் வச்சுக்கிறேன். அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு மார்க் கொஷின், அஞ்சு கொஷின் தேவையான மார்க்கு. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் பத்து கொஷின் கேட்டாங்கன்னா அதில் நம்ம ஒரு ஏழு கொஷின் அடிக்கிறோம்னு வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறோம். இந்த சப்ஜெக்ட் நமக்கு வந்து ஓரளவுக்கு இருந்தால் என்னால் அந்த மார்ஜின் மார்க்கு அறுபது மார்க் வந்து அறுபது கொஷினுக்கான மார்க் அடிக்க முடியுன்றது பிளான் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்து நம்ம அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தாலே ஓரளவுக்கு போதுமான இதை வந்து நம்ம சில ஏரியா வந்து விட்டுலாம். சில ஏரியா வந்து ஓகே, இப்போ வந்து எக்கனாமிக்கில் வந்து நம்மளால வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் இப்போ வந்து ஒரு எட்டு கொஷின் கொடுக்குறோம்னா எட்டு மேலே அடிக்க முடியாது. அதனால் ஒரு நாலஞ்சு அடிச்சா போதும். ஜாகிரஃபியில் எட்டுமே அடிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஸோ அதில் நமக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அப்போ அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் அடித்தா போதும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்பான விஷயங்களும் இருக்கலாம் அதுக்குள்ளார. அப்போது அதை நம்ம ஒரு வேளை நமக்கு தெரியாமல் இருந்தால் அதில் நம்ம மினிமம் ஒரு மார்க்கை வச்சுட்டு பிளான் பண்ணுறோம். ஸோ இப்படி டோட்டலாக ஒரு இந்த மாதிரி நம்ம ஒரு பிளான் வச்சுக்கிறப்போ அது எனக்கு கிடைச்சது வந்து பார்க்குறப்போ ஒரு சிக்ஸ்டி கொஷினுக்குன்ற ஒரு பிளான் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். இதை பேஸ் பண்ணி சப்ஜெக்ட்ஸை நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். குவாலிட்டி நம்ம இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் அடுத்தது யூனிட் எயிட்டுக்கு அடுத்த ஏரியா நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறேன். இதுலேருந்து எனக்கு கிடைச்சாலே கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஷின் எனக்கு வந்து கிடைக்குது. மீதி இருக்கக்கூடிய ஒரு முப்பது கொஷின் அடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? யூனிட் யூனிட் நைனும் கரண்ட் அஃபேர்ஸும் அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமான ஏரியாலேருந்து எங்கெங்கிறதும் கொஞ்சம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து சயின்ஸ் ஸ்கூல் புக்கில் அதில் இந்த சயின்ஸ்குள்ளார இருக்கக்கூடிய மூணு ஏரியாவில் பார்த்தோன்னா பயாலஜிக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம அதுக்கு சிலபஸில் அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கலாம். அடுத்து ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியா இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க அப்படின்றது ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் எக்கனாமிக்ஸ் அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு டாப்பிக்ல இருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறப்போ நமக்கு தேவையான அந்த அறுபது அந்த மார்ஜின் மார்க்காகக்கூடிய அறுபதுன்றது கிடைச்சிரும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து தமிழ் ப்ளஸ் மேக்ஸில் நான் ஒரு நூற்றி பதினஞ்சு இந்த ரேஞ்செலாம் எடுக்கிறப்போ எனக்கு இது இன்னும் இன்னுமே குறையும். வெறும் ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் எடுத்தாலே எனக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போது எழுபத்தஞ்சு கொஷினில் இருபது கொஷின் நம்ம விட்டுட்டு நம்ம இதை ஐம்பத்தஞ்சு எடுத்தாலே போதுன்ற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு நம்ம முழு காரணமாக இருக்கிறது இந்த தமிழும் மேக்ஸும் தான். தமிழையும் மேக்ஸையும் நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்மளால் ஓரளவுக்கு ஃப்ரீயாக ப்ளே பண்ண முடியும். ஒன்றும் பெரிய அளவில் நமக்கு வந்து ப்ரெஷர் ஹேண்டில் ஆகாது. தமிழ் நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி என்னுடைய பிளான் அப்படி இருந்ததுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லி ஒரு மூணு இயல் ஆல்ரெடி வந்து இப்போ வந்து எனக்கு வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இது வந்து நியூ, ஆல்சோ சிக்ஸ்த்து டு நான் படித்தது சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு, இதுவும் சேர்ந்து படித்த மாதிரி இருந்தது ஓகேங்களா. ஸோ இப்போ இது ரெண்டும் நியூ ப்ளஸ் ஓல்டு இது ரெண்டுமே தான் கேட்குறாங்க. ஏன்னா லாஸ்ட் எக்ஸாமில் பார்க்குறப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின் வந்து ஓல்டுலேருந்தும் கேட்குறாங்க. சிலபஸ் வந்து அதுலேருந்து கவர் ஆயிருக்குது. நியூ புக்கில் அதற்கான சிலபஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஓல்டையுமே சேர்த்து தான் கேட்டிருந்தாங்க. இந்த தடவையும் அப்படி தான் இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா வந்து அப்போ sixth to twelfth new plus sixth to tenth old இது இருந்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன் நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ் கண்டிப்பாக எடுக்க முடியும். கண்டிப்பாக நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ்ன்றது நம்மளால் எடுக்க முடியும். அப்போது டெய்லி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து ஒரு மூணு லெசன் மூணு இயல். புதுசாக படிக்கிறவங்க அப்படின்றப்போ என்னென்னா ஆரம்ப காலகட்டத்தில் படிக்கிறப்போ கொஞ்சம் ஃபஸ்ட் எடுத்தோன்னே சில இயல்கள்லாம் படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறமா ஓரளவுக்கு நம்ம திரும்பி திரும்பி படிச்சுட்டே இருக்கப்போ ஒரு நாளைக்கு மூணு இயல், அதாவது இப்போது சிக்ஸ்த்தில் வந்து ஒரு மூணு இயல் படிக்கிறேன் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அடுத்து அடுத்து மொத்தமாக வந்து சிக்ஸ்த்தில் ஒரு ஒம்பது இயல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு மூணு இயல் மூணு இயல்னு படிக்கிறப்போ அடுத்த நாள் மூணு நாள் மூணு போடுறப்போ சிக்ஸ்த்து முடிஞ்சிடும். அடுத்த செவன்த்து ஒரு நாளைக்கு மூணு இயல் படிக்கிறப்போ ரெண்டு நாளில் செவன்த்து முடிஞ்சிடும். சரி மூணு நாளில் செவன்த்து முடிஞ்சிடும். இப்படி நம்ம ஒவ்வொரு டேர்ம் வைஸாக ஒரு நம்ம டேர்ம் டேர்மாக பிரித்து வச்சுப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக போக என்ன என்ன ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிடும். நம்ம ஆல்ரெடி படித்த விஷயங்கள்லாம் அந்த புத்தகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தமிழை நம்ம படிக்கிறப்ப மட்டும்தான் நம்மளால் அதிக அளவில் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதிக அளவில் ஒரு தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் வேணும்னா இதெல்லாம் பண்ணணும். ப்ளஸ் படிச்சுட்டே இருக்கிறது மட்டும் பத்தாது, ஒரு சின்ன சின்ன டெஸ்ட்லாம் எழுதி பார்க்கணும். வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன டெஸ்ட்லாம் எழுதி பார்க்குறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்படி இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் நைன்ட்டி ப்ளஸ்ன்றது ஈஸியாக எடுத்துட முடியும். அப்புறம் மேக்ஸு மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவைப்படுறது ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ். இதில் சில ஏரியாவுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸில் சில எக்ஸாம் சில டாபிக்ஸ்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி மினிமம் ஒரு ரெண்டு மூணு கொஷின்ட்டையாவது இல்லை மூணு நாலு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. தனி வட்டி கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் எப்பவுமே எண்ணியல் அதாவது சுருக்குக தொடர்பான கணக்குகள் கண்டிப்பாக ஒரு மூணு நாள் கேட்டுடுறாங்க. எண்ணியல் அதாவது நம்பர் சிஸ்டம் சுருக்குக அதாவது சிம்பிளிஃபிகேஷன் இது ரெண்டும் சேர்த்து ஒரு நாலஞ்சு கொஷின்ட்ட கேட்டுடுறாங்க. அடுத்ததாக போன தடவை வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப். அப்புறம் வழக்கமாகவே இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய இன்னொரு டாபிக் பார்த்தோம்னா டைம் அண்ட் ஒர்க்கு, அப்புறம் அளவியல். இந்த ஒரு ஐந்து டாபிக்ல இருந்து மேஜரான ஏரியா கவர் ஆகிடும். மேஜராக அவங்க கேட்குற இருபத்தஞ்சு கொஷின்ஸ்ல இருந்து ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கொஷின் இந்த ஏரியால இருந்தே கவர் ஆகுது. டைம் அண்ட் ஒர்க்கு, அளவியல், தனி வட்டி கூட்டு வட்டி, எண்ணியல், அதாவது சிம்பிளிஃபிகேஷன், எண்ணியல், number system and also simplification, இது கூட சேர்ந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இதுலேருந்தே பன்னெண்டுலேருந்தே பதினஞ்சு கொஸ்டின் இதில் கவர் ஆகுது. ப்ளஸ் இதை தாண்டி தான் மற்ற ஏரியாக்கள்ன்றது வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போது நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு பத்து டாபிக் கிட்ட தான் இருக்கும், பத்து டாபிக் கிட்ட தான் இருக்கும். டெய்லி ஒரு பத்து சம், டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு பத்து சம் நம்மளால் வேறு வழி கிடையாது, நம்ம போட்டு தான் ஆகணும். அப்படி நம்ம போடுறப்போ ஆட்டோமேட்டிக்காக இதில் நம்ம நல்ல லெவலில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இப்போது இந்த தமிழும் மேக்ஸும் இந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், கண்டிப்பாக நம்மளால் ஜிஎஸ்ல வரக்கூடிய ஒரு ப்ரெஷரை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஜிஎஸ் தொடர்பான விஷயங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.